படையப்பா படத்துல எல்லாருமே ஒண்ணு சேர்த்து செந்திலனுக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக கிளம்பி கூட்டமா போவாங்க. அதே மாதிரியே ஐயா பழனிசாமி தலைமையில ஒரு படையே கிளம்பி டெல்லிக்கு போச்சுன்னு வைக்கல. நல்ல வேலை அந்த படத்துல கடைசியில செந்திலன்னு அண்டர் வேரோட அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுவார், ஐயா சாமி எனக்கு இந்த இதுவே வேண்டாம் அப்படின்ட்டு. அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லாம பழனிசாமியை எவ்வளவு கௌரவமா கர்ச்சீப்ல கவர் பண்ணிட்டு வந்தார். ஏன்டா எல்லாருமா சேர்ந்துட்டு திருப்பி திருப்பி அவரை ஏன் அந்த கர்ச்சீப்பை வச்சு மூடிட்டு வந்தாரு, ஏன் மூடிக்கிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி போட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐயா அது வந்து ரொம்ப உலுக்கிருச்சு ஐயா. எவ்வளவு மனசு வெந்து போயிருந்தா எடப்பாடியார் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுவார். ஏப்பா நான்லாம் இனிமே எந்திரிச்சு ஒன்றுக்கு போனால் கூட உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு தான் நாங்கள் போகணுமோ? இது அவர் சொன்னாருப்பா, வேற விதமாக சொன்னார், நான் எல்லாருக்கும் புரியும்படியாக சொல்லேன்னு வைங்களேன். இப்போ என்னடா உங்களுக்கு அவர் ஏன் அந்த கட்சி பற்றி மூஞ்சியை மறைச்சிக்கிட்டு போனார் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். உள்ளுக்குள்ள கால்கிட்ட விழுந்து கிடந்தது வெளியில வர்றப்ப நினச்சி பார்த்துருப்பாரு, கண்ணுல முட்டி தண்ணி வந்திருக்கு. மனுஷன் என்னதான் செய்வார் யோசிச்சு பாருங்க. அதான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்பாங்கல்ல. எனக்கு தெரிஞ்ச ஐயா அமித்ஷாவுடைய கை ரேகை ஐயாவோட கன்னத்துல தெரிஞ்சிருக்கணும். இல்லப்பா பாசத்துல கட்டி புழிஞ்சிருப்பாங்கல்ல. இப்போ ஐயா எடப்பாடியாரு அமித்ஷா கிட்ட என்ன பேசினாரு, பதிலுக்கு ஐயா அமித்ஷா எடப்பாடியாரை எதை எடுத்து வீசினாரு? இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி பார்க்கறதுக்கு முன்னாடி முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்கு. அதை எவனுமே அதில் கவனிக்காம விட்டுட்டாங்க. எப்படி இதை மிஸ் பண்ணாங்கன்னு தெரியல. நம்ம அதை பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் கூத்தடி கோப்பி. ஐயா எடப்பாடியாரு ரொம்ப புத்திசாலித்தனமா, நான் ஏங்க முகத்தை மூடிக்கிட்டு போறேன், நான் பகிரங்கமா தானே போனேன், நான் ஏன் திரும்பி எனக்கு வர்றதுக்கு நான் ஏன் கட்சி படுத்து முகத்தை மூடிக்கணும்? அதை இந்த கேள்வியை திருப்பி அவர் நம்ம கிட்ட கேட்டார்னா நாம வந்து வாயடிச்சு போய் நின்றோம்னு அவர் நினைச்சிட்டாப்புல போல. அதைத்தான் அவங்களும் உங்களை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி அவ்வளவு தூரம் உங்களுக்கு ஒண்ணுமே இல்லைன்னா எதுக்கு நீங்க அந்த பத்திரிகைக்காரன் மேல ஒரு கேஸை போடணும்? நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க இல்லப்ப, நிரஞ்சனுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அவர் எங்களை வந்து அவதூறா பேசிட்டாரு. நீங்க எல்லாம் பேசாததை விடவா அவர் இப்ப என்ன அவதூறா பேசினாரு? கட்சிப்பால மூஞ்சிய கவர் பண்ணிட்டு போனாரு. நான் தெரியாம தான் கேட்கிறேன், அது என்ன பாஜக அமித்ஷா ஐயா வீடு என்ன போகக்கூடாது இடமா?
இல்லை ஏதாச்சும் ஒரு தப்பான இடமானு கேட்குறேன். வெளியில வர்றப்ப கட்சிப்புல கவர் பண்ணிட்டு நீங்க பாட்டுக்கு வர்றியா? பதில கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேன்ட்டாங்க சார். ஏன் சார் அப்படி பண்ணீங்க? அதாவது ஒரு காரணம் ஒன்று இருக்கலாம் இல்லையா? இப்போ ஐயா எடப்பாடியார் உட்கார்ந்து இந்த காரில் ஏசி ஒர்க் ஆகலை, ஐயா அமித்ஷா வீட்டில் ஒழுங்கானபடி கூலிங்கு இல்லை, ஏன்னா ஐயாவுக்கு வந்து ஹீட் ஒத்துக்காது. டெல்லி ரொம்ப இதுவாக இருந்துச்சு, எரிமலையில் ஏறி உட்கார்ந்துருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கூட பரவாயில்ல, டெல்லியே ஏசி போட்ட மாதிரி தான் இருக்கு இந்த கிளைமேட்டுக்கு. அப்புறம் என்ன இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து நம்ம ஒட்டி தெரியல, மேக்கப் கீக்கப் ஏதோ போட்டு போயிருந்தாரா அமித்ஷாவை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் இன்னொரு விஷயம் ஒரு தெரியவே மாட்டேங்குது, அது ஏங்க எப்போ பார்த்தாலும் இந்த இது நட்டு நடு ராத்திரிலேயே போயிட்டு மீட் பண்ணுறீங்களே? ஏன் ஏற்கனவே போனதை கடைசி வரைக்கும் ஐயா ஒத்துக்கவே இல்லை, அது காமிச்சிட்டாங்க. இங்கே பத்தியா இந்த கலர் கார்லேருந்து அந்த கலருக்கு ஒரு உருவம் ஓடுது பத்தியா, அதை சொல்லி எல்லாரும் சொல்லிட்டாங்க. பட் அப்போ ஒத்துக்கலை. ஆனால் இப்பயுமே நல்லா தான் உங்க அதை ஒரு அஃபிஷியல் மீட்டிங்காக தானே போயிருக்கிய, அந்த அஃபிஷியல் மீட்டிங் அது என்ன ராத்திரி தான் மூடு வரும் போல அமித்ஷா. அதாவது அந்த கட்சி பணிகள், பகல்ல மக்கள் பணி, நைட்டு கட்சி பணி. அதனால வந்து எப்போ பார்த்தாலும் எடப்பாடியார் கூட பேசுறதுன்னா அமித்ஷா ஐயா ஒரு 8 மணிக்கு மேலதான் அப்பாயின்மெண்ட்டே கொடுக்குறதுன்னு வைக்கல. அப்போத்தான் உட்காந்து விழாவறியா பேசுவாங்க. ஒரு 20 நிமிஷம் பேசியிருக்காங்க. இது அதிமுக வர்சஸ் அமித்ஷா, இதுதானே வந்து அந்த கூட்டணியோட இது, அந்த பேச்சுவார்த்தையோடது. ஐயா கிட்ட கேட்டோம்னா சொல்லுவார், நான் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா அவார்டு வாங்குறதுக்காக போயிருந்தேன். அவர் தான் சொன்னார், ஏற்கனவே மதுரைக்கு போனப்ப ஏர்போர்ட்டுக்கு போய் வைக்கணும்னாரு. இப்போ முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா அவார்டு 4 வருஷமா என்னத்தை ஞாபகம் வச்சிருந்தாருன்னு தெரியல. 4 வருஷமா முத்துராமலிங்க தேவர் மூலையில எந்த அவர் மூலையில எங்க இருந்தாப்புலன்றது தெரியல. இப்ப திடீர்னு தேவர் மேல பயங்கரமான ஒரு பாசம் கரபுரண்டு ஓடுது ஐயாவுக்கு. அதை விட்டுருங்க. இப்ப இந்த மீட்டிங்ல வேலுமணி அண்ணன் இருந்தாரு, எல்லாரும் இருந்தான்னு வைங்கள, இன்பதுரன் இருந்தாரு, அவர் தம்பி தோழன் இருந்தாரு, எல்லாருமே இருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து அதிமுகவில் ஒரு முக்கியமான புள்ளி. உங்க கூட வந்தாரு உங்க பையன் எடப்பாடியார் மகனுக்கு அங்கே என்ன வேலை? மித்துன்னு உள்ள இருந்தார். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. காரில் கிளம்பி வர்றப்ப கூடவே எடப்பாடியார் பையனையும் கிளப்பி கூட்டிட்டு வந்திருக்காப்புல. எதுக்கு டெல்லிக்கு சுற்றி பார்க்க கூட்டிட்டு வந்தீங்களா? நைட் 8 மணிக்கு என்னத்தை சுற்றி பார்த்தாப்புல? அமித்ஷா வீட்டில் அப்படி என்னையா சுற்றி பார்த்தாரு தெரியல. இல்லை ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும். பையனை கூட்டிட்டு போறதுக்கு காரணம், ஃபாரின் டூர் போறேன் பையனை கூட்டிட்டு போறேன் ஓகே, ஓய்வு எடுக்க போறேன் பையனை கூட்டிட்டு போறேன் ஓகே. நீங்க தமிழ்நாடு சம்பந்தமா அதுவும் தேவை இருக்கு. மித்துனு கூட வந்தாத்தான் அமித்ஷா ஐயா உங்க அப்ளிகேஷனே பார்ப்பாரா என்ன? இல்லாட்டி திருப்பி விட்டுருவாரா? பையன் இல்லாம நான் எதையும் பார்க்கறது இல்லை. எதுவும் கூட்டி போனியா? அமித்ஷாவுக்கு ஏதாச்சும் ப்ராஜெக்ட் சொல்றது கூட்டி போனீங்களா? இல்லை டெல்லியில் யாருக்காவது ஜாக்கெட் தைக்க கூட்டி போனீங்களா? நான் கேட்கல சார், இருக்கிறவங்க எல்லாரும் கேட்குறாங்க. பட் ஒய் அப்படின்றது தான் இது வரைக்கும் தெரியாமல் இருந்தது. இப்போ அமித்ஷா ஐயாவுக்கு பர்சனலாக சில விஷயங்கள் இருக்கும்.
அது ஏன் அந்த கட்சி இப்போ அது அவர் உண்மையிலே அவருக்கு வேர்த்திருக்கலாம். பட் இருந்தாலும் இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. இங்கே அமித்ஷா ஐயா வந்தாப்புல 2024 அந்த டைம்ல கூட்டணிக்கு எப்படி நம்ம கூட வருவாங்க அப்படின்ற மாதிரி அமித்ஷா ஐயாவும் நினைச்சாரு. நம்மளே வந்திருக்கோம், நம்மளை பார்க்கறதுக்கு வரமாட்டாப்புலையா. ஆனால் அன்னைக்கு ஏதோ ஏதோ காரணம்லாம் சொல்லி ஐயா எடப்பாடியாரு அதை தட்டி கழிச்சிட்டாப்புல. முடியாது. அந்த மறக்கக்கூடியவங்களா அவங்க இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. அவங்க செஞ்சதை வேணா அவங்க மறந்துடுவாங்க, அவங்களுக்கு செஞ்சதை அவங்க மறப்பாங்களா? அதையெல்லாம் கொஞ்சம் கேட்டிருப்பார்ல, என்ன நெஞ்சழுத்தம் உனக்கு இருந்திருக்கும். சரியான டைமுக்காக வெயிட் பண்ணியிருப்பாங்க சார். இப்போ செங்கோட்டை இப்போ எல்லா சைடுமே இவங்க இப்போ அதிமுகலேருந்து பிரித்து போகிறாங்கல்ல, ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், டிடிவியா இருக்கட்டும், இப்போ செங்கோட்டை என்னன்னா இருக்கட்டும், எல்லாருக்கும் என்ன ஒரு தைரியம், நேரம் எங்கே போகிறாங்க? ஆளாளுக்கு போயிட்டு இன்னொரு பார்ட்டியில் சேர்ந்துக்கிறாங்களா, இல்லை எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணியை உருவாக்க போகிறாங்களா? இதுதான் அதிமுகன்னு எல்லாரும் போயிட்டு தஞ்சமாகிற ஒரே ஒரு இடம் பாசக, மேலே டெல்லி. இதை பண்றது யாருன்னு நினைக்கிறீங்க? இப்போ இங்கேருந்து அதிமுகவை உடைக்கிறது யாருன்னு நினைக்கிறீங்க? யார்? இவர் ஐயா எடப்பாடியார். அந்த அளவுக்கு அரசியல் தெரிஞ்சிருந்து அவர் ஏன் இவ்வளவு பாடுபடுறாப்புல? இது எல்லாத்தையும் உடைச்சு கொஞ்சம் கொஞ்சமா எடப்பாடியாரோட அந்த இதை ஸ்ட்ரென்த்தை காலி பண்றது. இப்ப நல்ல கால் ரெண்டு நல்லா இருக்கிறதுனால தானே இந்த ஆட்டம் ஆடுற. வரல ஒன்று ஒன்றா வெட்டி எடுத்துட்டு என்ன பண்ணுவ? இப்போ அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. செங்கோட்டை சப்போர்ட் நியாயமா மீட் பண்ண உண்மையிலேயே கூட்டணி தர்மத்தை மதிக்கிறதா இருந்தா அந்த கூட்டணி தலைவருக்கு நாம வந்து விட்டு கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்திருந்தா எடப்பாடி இவர் அமித்ஷா ஐயா செங்கோட்டையன் என்ன பார்த்துருப்பாரா? யோசிச்சு பாருங்களேன், பார்த்துருப்பாரா? வாய்ப்பு இருக்கா? ஆனா அவர் பார்த்தாரு. அவர் மட்டுமா பார்த்தாரு? கூடவே உட்கார வச்சு நிர்மலா சீதாராமன் அம்மையாரும் சேர்த்துல பார்த்துருக்காப்புல. அங்கே பார்த்துட்டு, ஏன்னா ராமனை பார்க்க போறேன்றவரு சீதாராமனையும் சேர்த்து பார்த்துட்டு வந்திருக்காப்புல. அப்படித்தான் இருந்தது அது. இதெல்லாம் எடப்பாடியாருக்கு கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் புரிய ஆரம்பிக்குது. இப்பயும் அவர் போயிட்டு பார்க்காத, நான் சொல்லிட்டேன்ல, இனிமே எவனும் வந்து உன் கதவை தட்டினா திறக்காத அப்படிலாம் சொல்ல முடியாது. ஐயா இப்படியே நீங்க பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா என் பொழப்பு நாரி போயிடுங்க ஐயா, என்னையே ஊருக்குள்ள அப்புறம் ஒரு பையன் மதிக்க மாட்டான், இனிமே வர்றவங்களுக்கு ஆதரவு கொடுக்காதீங்க, வேற எதுவும் கிடையாது. புதுசா நீங்க யாரையும் வெளியில தூக்காதீங்க, தூக்குனாலும் அவங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்கள வந்து பார்க்காதீங்க, இவ்வளவுதான். ஏன்னா இது கண்டினியூஸாக நடக்க ஆரம்பிக்கிறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் அங்கே போய் உட்காந்துட்டு இப்பவே ஃபுல் கண்ட்ரோல் அவங்கள்ட்ட தான் இருக்கு. அதுக்கப்புறம் டம்மி கண்ட்ரோலை கூட ஐயா எடப்பாடியார்ட்ட பிடிக்கிடுவாங்க. Dummy control. இப்போ ஐயா சொல்றாரு இல்லையா, டெல்லிக்கு அமித்ஷா எப்படியோ அதே மாதிரி அதிமுகவுக்கு நானு.
இது அங்கே உட்கார்ந்து சொல்றதுக்கு ஒரு வேலையை ஐயாவோட நிலைமை என்னன்றது அவங்க கூட்டணி அங்கே அறிவிக்கும் போதே தான் நம்ம பார்த்தோமே. வாயை மூடி எனக்கு தெரிஞ்சு கட்டி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கூட்டணி, அந்த அலைன்ஸு, என்டி அலைன்ஸ் உறுதிப்படுத்துனாங்க இல்லை, அன்னைக்கு ஐயா எடப்பாடியார் சேரோட சேரை கட்டி போட்டிருப்பேன், இல்லை பின்னாடி ஏதாச்சும் பச தடவி ஒட்டி விட்டுருந்துருப்பாங்க. அமித்ஷா போற வரைக்கும் மூச்சு இல்லையே, அப்படித்தான் இருந்தாப்புல அவரு. இப்போ அதையும் இப்போ அந்த அந்த ரெக்வஸ்ட் எல்லாம் சேர்த்து தான் கொண்டு போய் உள்ள வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறோம். இனிமேல் எதுவும் பண்ணாதீங்க, எலெக்ஷன் முடியும். அதே மாதிரி இன்னும் 2-3 விஷயம், அண்ணாமலை அண்ணன் மேலே உள்ள ஒரு கம்ப்ளைண்ட்டு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறீங்க இந்த திமுகவை. ஏன்னா இப்போ அண்ணாமலை மாட்டினதில் போகிறது ஓமானமும் இல்லை ஏமானமும் சேர்த்து தான் போகுது. அதுக்காக வந்து நீங்கள் அப்படிலாம் பண்ணாதீங்க. அப்புறம் அவங்க மேலே இருக்க அந்த கேஸையெல்லாம் வந்து கொஞ்சம் இது பண்ணி கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும். அமலாக்கத்துறை கேஸு அப்போ தானே எதிர்த்து எதையாச்சும் பேசலாம். ஆனால் எதுவுமே பண்ணாமல் எங்கள் மேலேயே நீங்கள் குறியா இருக்கீங்களே, ஏன்? அதாவது என் கட்சியை உடைக்கிறதுலையே குறியா இருக்கீங்களே, இது உங்கள் பாடி சார், நீங்கள் எப்போ வேணாலும் அடிச்சுக்கலாம், நான் உங்களை வேண்டாம்னு நான் சொல்ல போகிறேன். அதனால் கொஞ்சம் அவங்கள கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய ரிக்வஸ்ட் எல்லாம் உள்ளே போய் வச்சுருந்ததாகவும், அதே நேரத்தில் இதுதான் ஜாக்கு வசமாக சிக்கிட்டாப்புல, இதோட சேர்த்து இன்னொரு இருக்க இருக்கிறோன்னு சொல்லி போன தடவை நீ என்ன பேச்சு பேசுன, நான் 20 கேட்டப்பா, இந்த தடவை நீ 50 தர்ற, 50க்கு எடப்பாடியார் ஒத்துக்கிட்டதாகவும் அதுலையும் கொங்குலையே வந்து சுத்தி சுத்தி பாதிக்கு பாதி கேட்டிருக்கதாகவும் தகவல். ஐயா எடப்பாடியார் இதை எதுவுமே யோசிக்காம எடுத்து கொடுத்துட்டாராம். கொடுத்த வச்சுக்க, 50 தானே வச்சுக்க, அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது இவங்கள ஒரேடியா கொன்றக்கூடாது, அதிமுகன்ற கட்சியை ஒரேடியா இல்லாம ஆக்கிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது உடம்புல நம்ம பூந்துக்கணும். அது முழுசா நம்ம அதை வந்து அதிமுக அப்படின்ற அந்த இதுக்குள்ள உள்ள போயிட்டு பாசக அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொண்டு வரணும். அதுக்கு நம்ம என்னென்ன அதுக்காக வந்து வச்சுக்குவோம் அப்படின்ற மாதிரி 50 கேட்டிருக்காங்க, 50ஐயும் கொடுத்துட்டாங்க. இந்த ஹிஸ்டரி ரியலி இந்த அதிமுகவோட வரலாற்றிலேயே இவ்வளவு அதிகப்படியான சீட்டுக்கள் பாசகவுக்கு ஐயா எடப்பாடியாரோட தலைமையில முதல் முறையா வரலாறுல இதெல்லாம் எடுத்து கொண்டாந்து உள்ள வச்சிருக்காங்க. இப்போ உட்காந்துட்டு எடப்பாடியார் இங்கே உட்காந்துட்டு அந்த கேள்வி கேட்குற கேள்வியெல்லாம் நல்லா தான் இருக்கு. செந்தில் பாலாஜி அண்ணனை பார்த்து கேட்குறாப்புல, ஏன் வேற ஆளே இல்லையா திமுகவில், சீனியர்ஸ்ல யாருமே இல்லையா? திருப்பி கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவிய? தெரியாம தான் கேட்குறேன். அதே கேள்வியை நீ யாரு இல்லை கேட்பாங்க இல்லை, உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அதிமுகவில் வேற சீனியர்ஸே இல்லையா?
அவங்களுக்கு தெரியாத அரசியல் அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிட போகுது. கேட்டாங்கன்னா என்ன, செங்கோட்டையன் அண்ணனை விட சீனியரா நீங்க கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவிய? என்ன பேசுறோன்னு தெரியாம உட்காந்து எதையாச்சும் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது. முதல்வரை அதாவது நான் வந்து கட்சி வச்சு போனதை பார்த்து என்னை வந்து கிண்டல் பண்றாங்க அப்படின்னு சொல்லி முதல்வர் மேல சொம்ம கவனில் இருந்தார். கை நடுங்குதா பாரு அப்படின்னு கேட்டது யாரு? அப்போ உங்களுக்கு டீசன்சி எங்கே சார் போச்சு? நானா ஃபாரின் போயிட்டு போயிட்டு வர்றேன் கேட்டது யாரு? நீ எதுக்கு ஃபாரின் போற சொன்னேன்னா என்னத்துக்காக சொன்னது யாரு? ஒலிக்குதான் என்ன? அதாவது கண்ணுக்கு எதிராப்புல உங்களை பார்த்துட்டாங்க, இதுதான் நடந்துச்சு. நீ உள்ள ஒரு பயம் நம்ப மாட்டான் சார். நீங்க என்னதான் பெர்ஃபார்ம் பண்ணாலும் அடி வாங்குறது சத்தம் வெளியில கேட்டிருக்கு. அதனால சத்தம் போடாமல் இருந்தீங்கன்னா நீங்க அவங்க உங்களை இப்போ எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி உங்களை மெயின்டைன் பண்ண, அவங்க உங்களை மெயின்டைன் தான் பண்றாங்க. நீங்க தான் நம்ம மெயின் பாயிண்ட்டுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. நம்ம சொல்றது தான் எல்லாம். வெளியில உங்க ஆளுகளை வந்து நீங்க சமாதானப்படுத்துறதுக்கு நீங்க என்ன வேணாம், ஆனா அவங்களுக்குமே ஓரளவுக்கு உண்மை தெரியும் சார். எல்லாருக்குமே இன்னைக்கு இந்த நடப்பு என்னன்றது தெரிஞ்சுக்கிறாங்க. என்னத்தை இலவு பண்ணி தொலைகிறது, இது சொல்றது நம்பல அப்படின்னா அதிமுக காரன் இல்லைன்றாங்க. அதனால ஐயா என்ன சொன்னாலும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாம் தான். நீங்க அந்த உள்ளுக்குள்ள அதிமுக சார்பாக என்ன பேசுறீங்கன்றதை பற்றிலாம் அது இல்லை. கூடவே உங்க பையனை கூட்டிட்டு போனது எதுக்காக? அமித்ஷாட்ட ஆசீர்வாதம் வாங்கவா, இல்லை அமித்ஷா காலை பிடிச்சி கெஞ்சவா? ஏற்கனவே உங்க பையன் ஃபைலு வேற டேபிள் ஆடிக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் தான். மறுபடியும் கேட்டால் தமிழ்நாட்டுக்காகத்தான் நான் போய் பேச போறேன். 6 மாசத்துல கூட்ட தேர்தலை வச்சுக்கிட்டு பரப்புரையை ரத்து பண்ணிக்கிட்டு தலைவர் ஒரு கட்சியோட மாபெரும் இயக்கத்தோட ஒரு பெரிய தலைவர், பேர் போன தலைவர், அவரே நேரடியாக போயிட்டு அமித்ஷா கிட்ட பேசுறாருன்னா விஷயம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும். இது முதல் ட்ரிப்பு மட்டும் கிடையாது, இனிமேல் எப்படி கீழே விழுகிறான்னு மட்டும் பாருங்க. இந்த வடிவேல் சொல்லுவார் சார், அவன் படுத்த இடத்துல பள்ளம் தோண்டிட்டான்ட்டு. அந்த அளவுக்கு ஐயா பழனிசாமி தோண்டுவார். போக போக தெரியும். நன்றி.